ஹாய் செலக்டிஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மேக்கப் போடுற மாதிரி தான் வீடியோ. இந்த ஷால் தான் கண்ணை கட்டிட்டு மேக்கப் போட போகிறோம். இந்த ஜஸ்ட் இந்த காயினை வச்சு ஃபர்ஸ்ட் யார் போட போகிறா, நெக்ஸ்ட் யார் போட போகிறோம் அப்படின்றது இந்த காயின் தான் சூஸ் பண்ணோம். சும்மா பார்த்து போட்டாலே அங்கே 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 இதுவாகும். ஒரு ஐலைனராக இருக்கட்டும், ஒரு லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், இங்கே டக்குன்னு வரும், இங்கே போயிடும். இப்போ நம்ம கண்ணை கட்டிட்டு அது எப்படி இருக்க போகுதுன்றது செம ஃபன்னாக இருக்கும் வீடியோவே.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. தக தக.
ஒரே சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். பார்க்கலாம் இதுல இந்த வீடியோல யார் வந்து ஓரளவுக்காச்சும் மேக்கப் பரவாயில்ல, கண்ணை கட்டிட்டு இவங்க ஓரளவுக்கு போட்டிருக்காங்க அப்படின்ட்டு
ரெகுலராக அவங்க போடுவாங்க, அதனால அவங்களுக்கு தெரியும், நமக்கு என்ன தெரிய போகுது.
அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இந்த காயின்ல தான் கேம் விளையாட போறோம். இப்போ நீ என்னது?
ம் நான் பூ.
ஓகேப்பா, நம்ம தலை.
ஓகே,
ஓகேவா? இப்ப தலை விழுந்தா நான் தான் கண்ணை கட்டிக்கிட்டு இவங்களுக்கு மேக்கப் போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா?
எப்படி தலை விந்தா?
நான் நான் தானே தலை, நான் தான் கண்ணை கட்டுவேன், உனக்கு மேக்கப் போடுவேன்.
ஆ ஓகே, தலை விந்தா ஓகே. பூ விந்தா
நீ கண்ணை கட்டுவ, எனக்கு மேக்கப் போடுவேன். ஓகேவா? பார்த்துடலாமா என்னதான் இருக்குன்னு?
தலை பூவா? ஒழுங்கா தூக்கி போடு, மறுபடியும் மறுபடியும் போடு.
இருங்கப்பா, ஒழுங்கா போட்டுறப்பா.
பூதா உனக்கு தெரியலையா தூக்கி போட?
என்னவா இருக்கும்? நான் போடுறேன், அமைதியா இரு.
சுத்தம் தூக்கி போடவே தெரில, கேம்குள்ள வந்துட்டான். பூவே ஒழுங்கா காட்டணும், சீட் பண்ணாம காட்டணும்.
ஓகேவா?
அங்க பூவே காட்டு, ஓப்பன் பண்ணி. தலை விழுந்துருச்சு.
தலை. சரி, இப்ப நம்ம தான் வந்து கண்ணை கட்ட போறோம்.
மாட்டிக்கினான்னு ஒருத்தர் காப்பாத்தணும்.
நம்ம தான் இவங்களுக்கு மேக்கப் போட போறோம். ஓகேவா? பாத்துடலாமா?
ம்
இந்தா நீ தான் கட்டி விடு. என்ன கொடுமையில போட போறேன்னு தெரியல. இப்ப ரெண்டா கூட இது பண்ணிக்கலாம்.
மூணு வாட்டி நம்ம சுத்தி விட்டு விளையாண்டு பார்ப்போமா? வேணாவா?
இந்தா
என்னவோ ரெண்டா போட்டு போமோ?
அதான் சொல்றேன், ரெண்டா போடுனேன்.
இப்படி போட்டுக்கிறேன் ரெண்டா.
ஆ
இவங்க தான் எனக்கு மேக்கப் போட்டு விட போறாங்க போல. எந்த லட்சணத்துல போட போறாங்கன்னு தெரியலையே.
எனக்கே பயமா இருக்கு. நான் அழகா தான் போடுவேன்னு நினைக்கிறேன்.
ஒழுங்கா போட்டு விடணும், இல்லைன்னா பார்த்துக்கோ.
ஆ கண்ணை கட்டிருக்கேன், எனக்கு தெரிஞ்ச அளவு தான் நான் போடுவேன். ஓகேவா?
காட்டு, கட்டலாமா? வா, கொட்டி விட்டுறேன் வா. கட்டி விட்டதுக்கு அப்புறம் ஒன்னா
ஐயோ
தெரியுதாண்ணா?
ஒண்ணுமே தெரியல போ, ப்ராமிஸா.
சும்மாவே உனக்கு கண்ணு தெரியாது. இது எத்தனை? ஒன்னா ரெண்டா? எத்தனை சொல்லு, கை வச்சு அப்படியே சொல்லு. ஒண்ணு. இது எத்தனை? ஏய் இங்க பாரு, இது எத்தனை?
ஆ அஞ்சு.
அப்ப கண்டிப்பா கண்ணு தெரியலையோ. ஓரங்கண்ணால ஏதாவது பார்த்தா இன்னும் நல்லா இறுக்கி விட்டுருவோம், பாத்துக்கோ.
ஏய் சத்தியமா தெரியல.
ம் ஓகே, ஸ்டார்ட் பண்ணு.
ஓகேவா?
என்ன பண்றா இவ? உன் மூஞ்சிக்கு நீயே பூசிக்கோ. பவுடரே வரல. என்ன பூசுற?
பவுடர் வரலையா? சொல்லு.
என்ன பூசிட்டு இருக்க மூஞ்சில? ஒண்ணு ஏதாவது தெரியுதா உங்களுக்கு?
ஆ ஓகே Okay okay.
உங்களுக்கு ஏதாவது தெரியுதா இதுல? அவங்க பூசிருக்காங்களாம். எதுக்கு தலைய
இரு குட்டி, பேசாத. சரி ஓகே ஓகே ஓகே. இரு, எதுல தொடச்சு இதுல
ஏய் ஓ, ஃபர்ஸ்ட் பவுடர் தான் பூசுவாங்க போல.
எனக்கு தெரியல, நான் இருக்கிறத இது பண்ணிக்கிறேன். இவங்களுக்கு எப்படி போடுறதுன்னு
உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? என் மூஞ்ச பாருங்க எப்படி ஆக்கி வச்சிருக்கா. என்ன பண்றா? என்னமோ பண்றாளே. என்ன பேரா?
கிட்டவா, அப்பதானே எனக்கு மேக்கப் போட முடியும்.
என்ன எங்கேயெல்லாம் பூசுறடி?
சாரி, அதை சொல்லுங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோயா.
அடுத்து யார் மூஞ்சி என்ன கொடுமா இருக்க போதோ தெரியல. இரு. ஓகே.
ஏய் போதுண்டி.
ஆ
சப்பா, ஐயோயோ, அடுத்து என்ன எடுக்கிறான்னு வேற தெரியலையே. எப்படி பூ பூசுவாளுங்க? பா பா. ஏய் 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 உரி.
ஆ இப்படி மூஞ்ச காட்டு, அப்பதான் எனக்கு என்ன போடுறதுன்னு எனக்கு தெரியும்.
தினமும் நீ மேக்கப் பண்ணும் போது இப்பதான் தெரியுது எப்படி போட்டிருப்பான், எப்படியோ போட்டிருப்பா. உங்க அப்பளுக்கே ஓவரா இருக்கா பாருங்க, எப்படி நாசம் பண்ணி வச்சிருக்கா பாருங்க.
இது லாஸ்டா சீவிக்கலாம். அப்படிங்க இருக்கட்டும், அப்பதான் எனக்கு இந்த என்ன கலர் இதுல
ஐயோ என்ன எப்படி கொடுமைப்படுத்துறான்னு தெரியலையே.
காட்டு. கண்ணை
கண்ணை காட்டுறதா?
கண்ணை மூடிக்கோ, கண்ணுக்குள்ள போச்சுன்னா எனக்கு தெரியாது.
ஏய் கண்ணுக்கு என்ன குத்தி விட்டுற போறடி.
எனக்கே ஆல்ரெடி தெரியல கண் எதுல
போட்டு சொரண்டு சொரண்டு சொரண்டுறாங்கப்பா.
எனக்கு தெரியல. சாரி,
எங்க வைக்கிறா இவ? மூக்குல வைக்கிறியா என்ன?
கண்ணுக்கு மேல
கண்ணுக்கு மேலையா? கரெக்டா கண்டுபிடிச்சியா? போதடி. ஐயோ ஆ
இரு. இந்த கண்ணில் இன்னும் வச்சிருக்க மாட்டேன், அப்புறம் மேக்கப் குறை குறையா இருக்கும். எப்படி இருக்கு
ஏ போதும். எப்படி இருக்கா? கண்ணை திறந்துட்டு பார்த்தா தெரியும் அவங்களுக்கே எப்படி இருக்குன்னு.
இந்த லிப்ஸ்டிக்?
நான் போடுறேன் பாரு அவளுக்கு மேக்கப். நாத்த போட்டு வச்சிருக்கா அவ. கண்ணத்தை கட்டி விட்டுருவோம். ம் ஏ தோருக்கு பாரு, தோருக்கு பாரு.
அம்மா காட்டணும். அம்மா அமைதியா காட்டு ப்ளீஸ்.
ஓ இப்படி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கா பாருங்க என் தங்கச்சி.
ஓகே, அழிக்க கூடாது நானே சொல்லிட்டேன்.
அழிக்க கூடாதா? வேற என்ன தேடுற? அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
அது இல்ல, இது இதுக்கு
ஓ என்ன கொடுமை சார்.
இந்த இடத்த காட்டு. கண்ணத்துக்கு இது காட்டு. இந்த கண்ணு சூப்பர். ஓகே,
தின்னுதுரி.
மஸ்காரா மஸ்காரா
ஏய் கண்ணை குத்தி விட்டுருவோடி இதெல்லாம் பூசணும்.
இத புடிச்சுக்காப்பா.
அப்பா இவ கூட நான் ஏய் வேணாண்டி நீ நான்
இங்க வா. அத இது போட மாட்டேன், நீ கண்ணை மூடிக்க டைட்டாக்கா.
ஏய் வேணாண்டி. ஏய் ஏய் உர்ரி உர்ரி கண்ணு மூஞ்செல்லாம் ஆக்கி வச்சிடுற.
ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். மேக்கப்னா எல்லாமே இருக்கணும் குட்டி.
இங்க நீங்களே பாத்துக்கங்க அவன் எங்க போட்டிருக்காரு அப்புறமா சொல்லுங்க அவகிட்ட.
ஓகே சரிதா,
கண் புருவத்துல போட்டிருக்கா. இது கண்ணு இந்த முடியில தானே போடுவாங்க, புருவத்துல போட்டு வச்சிருக்கு. பைத்தியம். ஐயோயோ தலசி தலசி விட்டுரு கடைசியா.
அவ்வளவுதானா? சரி இங்க வா.
இப்ப என்ன பண்ண போற?
இத போடு
பொட்டு வைக்க போறியா? ஏய் இதை வச்சு பொட்டு வச்சு விட்டுறீ.
போடு.
ஏதாவது கண்ணை குத்தி ஏதாவது பண்ண போற பார்த்துட்டே. ஏய் போதுண்டி.
இந்த கண்ணை வச்சுட்டேன் அதுல
ஆ வச்சுட்டு வச்சுட்டு சூப்பரா வச்சிருக்கேன். ஆ சூப்பர். மக்களே நீங்களே பாருங்க அவ என்ன கொடுமை பண்ணி வச்சிருக்கா பாருங்க.
காட்டு
ஏய் போதுண்டி.
பொட்டு.
சவ்வா போட்டு கிட்டு கிட்டு. அவ பண்ண மேக்கப் நல்லா இருக்கா, நான் பண்ற மேக்கப் நல்லா இருக்கான்னு பாருங்க நீங்களே.
இந்தா
ஏ இருடி. ஓகே.
இரு இரு, தர மாட்டேன்.
ஐயோ
ஆ காட்டு.
ஆ ஆ சூப்பர் அப்பு.
ஓகேவா?
ஆ ஓகே மேடம் ஜெயிச்சிட்டாங்க போல. கண்ணை க அவுத்து விடலாமா?
ம்
எப்படி மேக்கப் பண்ணிருக்குன்னு பார்க்கலாமா? அடுத்து நானா நான் பாருங்க எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ம் அவுக்கவா? நீயே அவுக்கறியா?
இது நான் தான் அவுத்துடுவேன். அவ பண்ண மேக்கப் மட்டும் கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல பாருங்க எப்படியா பண்ணுவாங்க. One two three. Excuse me, நீ பண்ண மேக்கப்பை பாருங்க எப்படி பண்றேன்னு மட்டும்.
ஏய்,
இப்படியா பண்ணுவாங்க யாராவது?
how is it? இந்த கல்ல எங்க மையே?
மையா அமைதியா போ, கண்ணை குத்தி விட்டுருப்ப. இப்ப அடுத்து நானு அடுத்து எடுத்து எல்லாம் இங்க வை வா.
அவள்தான், நீதான் டாஸ்க். அடுத்து அப்பா, இதெல்லாம் பூசினா
எல்லாம் பூசிட்ட வை வை. அடுத்து இரு, உனக்கு நான் இருக்கு.
ஐயா, மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு.
வேற என்ன இருக்கு?
நான் எவ்வளவு அழகா பண்ணிருக்கேன், இதே மாதிரி பண்றேன்.
அழகா பண்ணிருக்கிய, அசிங்கமா பண்ணி வச்சிருக்க.
என் மூஞ்சி பாருங்க ஃப்ரெண்ட், எவ்வளவு அழகா இருக்கு.
இப்ப நான் எப்படி உன்னை மேக்கப் பண்ண விட்டனோ அதே மாதிரி இப்ப நீ பண்ண.
இவங்க பண்ணா மேக்கப் எப்படி இருக்குமோ தெரியல. நான் கண்ணை கட்டி விடுறேன்.
அடுத்து இப்ப நான் தான் நான் தான் ஆ சரி ஓகே.
நான் தான் கண்ணை கட்டணும். ஆ
ஆனா நான் தான் பண்ணுவேன்.
வா.
எனக்கு எப்படிலாம் பூசிருக்காங்க இப்ப பாருங்க.
ஏய், அழகா பண்ணணும், அதுதான் வந்து இது.
நான் தான் ஜெயிப்பேன் பாரு. நான் தான் உனக்கு அழகா பண்ண. இப்படியா பண்ணுவாங்க கண்ணுலாம்? நான் கட்டி விட்ட மாதிரி கட்டி விட்டுலாம் அடிச்சு சாவச்சிருவேன்.
கட்ட.
நான் ஒண்ணுமே தரல. உரி உனக்கு இந்த மாதிரி அடி நான் பண்ணேன். எப்படி பண்ற பத்தியா நீ?
எத்தனை இது?
ஏய்
ஆ, இதெல்லாம் ஓவரு, எனக்கெல்லாம் தெரியல.
ஏய் ஏ இரு, அப்படிலாம் பண்ணலாமோ?
அவ்வளவுதான்.
எங்க எத்தனை காட்டு?
ஆ, எத்தனை சொல்லு.
இங்க தெரியலடி, தெரிஞ்சாதானடி சொல்ல முடியும்.
ஆ, எத்தனைன்னு சொல்லு.
சபா சரி காட்டு. ஒண்ணு இதான் சொல்லிட்டனோ?
ஆ கரெக்ட். எப்படி?
ஏய் ஒண்ணுமே தெரியலடி.
அடுத்து சொல்லு.
ரெண்டு
ஆ, அப்படியே சொல்லிட்டே இரு.
அப்படியே ஒன்று ரெண்டு மூணு தான் சொல்லுவேன் நான் சொன்னா.
சரி, நான் இப்ப எங்க கை வச்சிருக்கேன்?
உன் மோர கட்டையில் வச்சிருப்ப.
கரெக்ட் சானிய,
எல்லாருமே அதாண்டி பண்ணுவாங்க. அது எதார்த்தமா சொல்றேன்டி.
கரெக்டா
ஏய், எல்லாருமே ஓரக்கட்டில தான்ப்பா கை வச்சிருப்பாங்க, அதான் சொன்னேன்.
சரி இப்போ
இங்க இப்ப கையா தலை மேல இருக்குதா?
சரி ஓகே, இந்த மேக்கப் போடுறியா?
Okay, start music.
Start music.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
ஒழுங்கா மூஞ்ச கொண்டு வந்து கிட்ட வச்சுக்கோ. மூக்கிலலாம் போட்டு மூடி வச்சிருக்கிற.
சரி ஓகே ஓகே பாவம்.
ஆ, எனக்கு மட்டும் இப்படி பண்ற. திறந்துருக்குதா இது மூடி இருக்குதான்னு தெரியலையே.
ஆ இல்ல இல்ல மூடி இருக்கு. இந்தா நான் திறந்து தரேன்.
உண்மையுமே திறக்கறியா?
ஆ கொட்டுது பாரு.
அதுக்கு மூடி வச்சிரு. காட்டு மூஞ்ச விடு. நான் கொடுத்தேன் இல்லமோ, நான் எப்படி உனக்கு பக்கத்துல கொண்டு வந்து எல்லாமே கொடுத்தேன். நீ பண்ணும் போதெல்லாம் நான் அப்படி பண்ணவே இல்லை. புரி. ஏய் அம்மா புரி, நான் மட்டும் இப்படி பண்ண இப்படி கேம் பண்ணும் போது ஒழுங்கா காட்டணும்டி.
அது இல்ல குட்டி, எனக்கு கூச்சமா இருக்கே.
ம் காட்டு. ஓகே. ஆ ஓகே. அடுத்து அடுத்து என்னவா இருக்கும்?
ஆ
அடுத்து என்ன பூசுவாங்க? யாருக்கு தெரியும் என்ன பூசுவாங்கன்னு? இதுக்கு முன்னாடி பூசி இருந்தா தானே தெரியும்.
அப்பா அதான் எடுக்குது. அம்மா வேற எல்லாம் பூச மாட்டியா?
இருடி, எனக்கு என்ன தெரியுதோ அதானடி பூச முடியும். எனக்கு என்ன தெரியும்? எப்படி அவங்களுக்கு என்ன ரெகுலரா பூசுறாங்க? கண்ணை கட்டி விட்டு நமக்கு என்ன என்ன இருக்கு?
இரு இரு, அதை நான் இது பண்ணிடுறேன்.
காட்டு.
டீ தலையில போட்டு
தலைக்கே போட்டுருக்கேன் குறி. ஏய் உருக்கிட்ட எங்க மூஞ்சி காட்டுமோ?
இந்தா. சரி இரு, இந்தா இந்த
ஏய் குறியா
ஒழுங்கா பூச மாட்டியா?
அடிக்கிறா பாருங்க. ஏய் எனக்கு எப்படி?
தலையில பூசுவாங்களா?
சரி நீங்க எல்லாம் அழகி பூசுவீங்க. எங்க நெக் பாலிஸா இருக்க போது
ஏய் ஏய் எவ்வளவு தடவிட்டே இருக்க?
ஓ
காலி பண்றத நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
ஐயோ என்னால முடியாது. இவளுங்க மேக்கப் செட்டை வாங்கி கொடுங்க, நம்மளால முடியாது.
ஐயோ ஐயோ.
உண்மை என்னமோ பண்ண பண்ண சொன்னாலே ஓகே.
ஆ எடுத்துட்டேன்.
காட்டு காட்டுமோ
ம் இந்தா.
காட்டுறி. ஒழுங்கா காட்டணுமோ?
ம் சரி உன் காலு
நான்லாம் எம்புட்டு அழகா உனக்கு காமிச்சிருக்கேன். நீ கூட இவ்வளவு அழகா எனக்கு அடிச்சிருக்க. எதுக்கு அப்படி நெளியிற? ஒழுங்கா காமிச்சிருவிடு. நான் உனக்கு எவ்வளவு அழகா காமிச்சேன்.
கண்ணு
கண்ணை மூடணும் பைத்தியம். என்ன பண்றீங்க?
கண்ணு அது தூக்கி போடு பின்ன.
ஐயோ ஓ இல்லை, இது அடிக்கிறதுக்கு வேணும்ல.
அதுக்கு தான் பிரஷ் இருக்குதுல.
ஓ எங்க இருக்கு காட்டு. ஓ இருக்கா? என்ன பல்லு தேய்க்கிற ப்ரெஷ் மாதிரி சொல்கிறா. எல்லா கல்லையும் அடிச்சு விடுவோம்,
என்ன கருப்பெல்லாம் எடுக்கிறா?
எல்லாத்தையும் மிக்ஸ் அடிப்போம். காட்டு காட்டுறி.
இந்தா.
கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஏய் காலி பண்ணாத சொரண்டி.
காட்டு எங்க இருக்கு கண்ணு?
இந்தா காட்டிட்டேனே.
கண்ணை மூடுறி, வேற எங்க அடிச்சு விட்டுருப்போம்.
ம்.
ஏய் எங்க ஆட்டம் நான் உனக்குலாம் எவ்வளோ அழகா காட்டுறேன். ஏய் என்ன அடுத்த கண்ணு காட்டு.
ஒரே ஒரு கண்ணு. ஆ இந்தா.
எங்க இருக்கு கண்ணு? ஏய் காட்டாண்டி, எனக்கு மட்டும் பண்ணு.
சரி இந்தா.
எப்பா எப்படியோ செம்மையா நான் தான் மேக்கப் பண்ணேன்.
கண்ணுக்கு போடுனா ஐப்ரோக்கு போட்டு வச்சுக்கிட்டு அதை தூக்கி.
ஏய் எனக்கு கண்ணாடி தெரியும் எங்க இருக்குது. நீ இதுனாடி ஓட்டையில மாட்டிட்டே இருக்கான்.
ஏன் மறுபடியும் அடிக்கணுமா?
இல்லை இல்லை போதும் போதும்.
ம்.
அடுத்து அடுத்து
என்னது அது தெரியுமா?
ஆ ஏதோ பூசுவீங்களே, ஏதோ கண்ணுக்குள்ள பேச பூசுறதா, இது கண்ணுக்கு வெளியில பூசுறது.
என்னது இது? ஆ ஏய் மஸ்காரா ஒழுங்கா போடு.
காட்டு காட்டு. கண்ணை முடியோ, கண்ணை மூடிக்கோமோ,
ம்.
காட்டுமோ.
அது முடியில பண்ணணும், கண் முடியில.
சரி காட்டு காட்டு காட்டு.
நீ கண்ணுக்கு மேல
சரி சாரி சாரி. ஏ உன் கண்ணு முடிய காட்டு.
கண் கண்ணத்துல போடுற.
உனக்கு உன் முடிக்கு எப்படி நான் கரெக்டாக காமிச்சேன் என் கண்ணுக்கிட்ட? நீ எனக்கு அந்த மாதிரி கையில் அந்த முடியை காட்டு.
சரி இந்தா இந்தா.
எங்க இருக்குது?
நீ ஏன் கேட்டு போட்டுடலாம். ஆ போட்டேன்.
அடுத்து இது என்னது?
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாலே.
என்ன யாருக்கு தெரியும் எப்படி ஆகணும்? காட்டுறி. எல்லாம் இந்த கண்ணுக்கே தான் வச்சிருப்பாளுங்க போலையே.
ம். ஏ பார்த்து.
கண்ணுக்குள்ளேயே கண் சரி சைடில் யார்
ஆ வைக்கல பாரு நீ. ஏய் எங்க எங்க தடவுற?
காட்டுறி? எங்கேயோ காட்டு. இதை மட்டும் கரெக்டாக வைப்பேன் பாருங்களேன். சுட்டுறேன்.
நீ போட்டுனே இருக்கிற பாத்தியா?
காட்டு அவன் காட்டு
எப்படி கொஞ்சம் போடாம. ஆ வா, இந்தா.
காட்டாம காட்டு. கழுத்தே வலி, கழுத்தே வலி தெரியும் உனக்கு. அப்படி காட்டுனா காட்டேன்.
மூக்குக்குள்ள கைய அப்பா அவங்களே வச்சிட்டாங்க. என்ன பேரு
சீப் சீப்பு
எல்லாம் பண்ணு.
காட்டு. தலைங்க
ஏ ஏ ஆல்ரெடி வாரி தான் இருக்கு. ஐயோ
சரக்கு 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 சரக்கு. இதையாச்சும் ஒழுங்கா சீவணுமா? ஓகேவா?
ம் குதிரால் போட்டிருந்த இறக்கி கீழே வச்சிட்டாங்க.
எப்படி பறக்கு பறக்கு பறக்கு.
ம் அளக்குறியா?
அப்பா எப்படி நான் தான்ப்பா ஜெயிச்சிருப்பேன்.
ஃபர்ஸ்ட் அங்க பாரு.
ஆ எப்படி நான் தான் ஜெயிச்சிருப்பேன். செம்மையா மேக்கப் போட்டேன்னா இதுல நான் தானே நல்லா மேக்கப் போட்டிருப்பேன். என்னடி
என்ன இது? ஐலைனர் இங்க போடுவாங்களா?
நார்மலாலே நல்லா இருக்கு. என்னடி உன் கரெக்டா போட்டு விட்டுருக்கடா. கரெக்டா போட்டிருக்கேனான்னு பாருங்க எல்லாரும் கொஞ்சம். இவன் மேக்கப் நல்லா இருக்கா, என் மேக்கப் நல்லா இருக்கா? நான் தானே அழகா போட்டிருக்கேன். அவங்க ரெகுலரா போடுறவங்க, நமக்கு எங்க தெரியும் எங்க எதை போடு.
எங்க அதோ போட்டிருக்காங்க பாருங்க ஐலைனர்.
இந்த மூஞ்சிய பாருங்களேன், நார்மலா இருக்கிறதோட இப்போ ஓகே தான்மா. நான் கரெக்டா போட்டு விட்டுருக்கேனா இல்லையா பாத்தீங்களா? ஓகேவா? இது அங்கங்க கிடக்குது கண்மையெல்லாம்.
ம் நீ போட்டது அங்கங்க.
இதுல மேலெல்லாம் என்ன பூசி வச்சிருக்கிறேன்?
எனக்கு தெரில.
ஐயோ ஐயோ,
ஓகே, இந்த இவங்க போட்ட மேக்கப் யாருது அழகா இருக்குன்ட்டு சொல்லிடுங்க. ஓகேவா?
நான் தான் போட்டேன். நல்லா போட்டிருக்கேனா? நான் தான் அழகா போட்டிருக்கேன்.
பா சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறே வலிக்குது.
ஓ எப்படி தான் போடுறாங்களோ தினமும் மேக்கப். ஒரு நாளைக்கே நமக்கு இப்படி தெரியுது. லிப்டிக்லாம் போட்டு விட்டுருக்கேன் நான் உனக்கு. ஏ போட்டு விட்டுருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இதுக்கப்புறம் வேற என்னென்ன கண்டென்ட் போடணுன்ட்டு நீங்களும் யோசிங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் யோசிச்சுட்டு தான் இருக்கோம். நாங்கள் ச நாங்கள் செம்ம ஃபன்னாக என்ஜாய் பண்ணோம். வயிறே வலிக்குது எனக்கு. இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா இதோட?
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன் அதை சொல்கிறேன்னா, நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். பாதி பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தயவு செஞ்சு, please, as a requested. Tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.
next வீடியோல பார்க்கலாம்.